தலைமையிலே அமையப்பெற்ற இந்த அரசானது கவர்னர் உரை, அதைத் தொடர்ந்து நிதிநிலை அறிக்கை, அதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறைய மாநில மானிய கோரிக்கை, அவற்றிலே அறிவிக்கப்பட்டிருந்த அறிவிப்புகளை செயல்படுத்துகின்ற நோக்கத்திற்காக இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையில் உட்பட்ட இந்து சமய அறநிலையத்துறையுடைய இணை ஆணையாளர்கள், கூடுதல் ஆணையாளர்கள் மற்றும் துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர் ஆகியோர் அடங்கிய அடங்கிய கலந்தாய்வு கூட்டம் துறையினுடைய செயலாளர் அவர்களுடைய தலைமையிலும் துறையினுடைய ஆணையாளர் அவர்களுடைய முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவர்னர் உரையிலே, அதை தொடர்ந்து நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்த அறிவிப்புகள், துறை சார்ந்த மானிய கோரிக்கையிலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் நூற்றி இருபது அறிவிப்புகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. அதில் பெரும்பாலும் அடுத்த மானிய கோரிக்கைகள் வருவதற்கு முன்பு துறை சார்ந்த அந்த அறிவிப்புகளில் ஐம்பது சதவீத அறிவிப்புகளை முழுமையாக நிறைவு செய்வோம் என்ற நம்பிக்கை இன்று நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் வெளிப்பட்டது. மீதம் இருக்கின்ற ஐம்பது சதவீத அறிவிப்புகள் நிச்சயம் அடுத்த மானிய கோரிக்கைக்குள் அது நடைமுறையில் இருக்கும் என்ற நம்பிக்கையும் துறை சார்ந்த அலுவலர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்குண்ட நிதி ஆதாரங்கள், அது குறித்து தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், அது குறித்த மாவட்ட அளவிலே ஆய்வுகள் என்று பல நிலையிலே இன்றைக்கு ஆலோசனை பெறப்பட்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அனைத்தையும் களத்திற்கு சென்று நடைமுறைப்படுத்த செயலாளர் அவர்களும் நம்முடைய ஆணையாளர் அவர்களும் உறுதியளித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே இருக்கின்ற இந்த அரசில் அது ஒரு பொற்கால காலமாக இந்து சமய அறநிலையத்துறையின் காலத்தை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கை இன்றைக்கு பிறந்திருக்கின்றது.
சோஃபார் அறிவிக்கப்பட்டதுல எத்தனை இது இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு?
இதுவரையில் அறிவிக்கப்பட்டதில் ஐந்து திட்டங்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டன. அதில் குறிப்பாக மொட்டைக்கு இல்லை இனி கட்டணம் என்று அறிவித்திருந்தோம். அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த மொட்டை போடுகின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற ஊழியர்கள் அன்பளிப்பாக வருகின்ற பல்வேறு பக்தர்களுடைய பணங்கள் நின்றுவிட்டதால் எங்களுக்கு ஊக்கத்தொகை வேண்டும் என்று அறிவித்தார். அறிவித்த அறிவிப்பு மொட்டைக்கில்லை கட்டணம். ஆனால் அதே நேரத்தில் அந்த பணியாளர்களுக்கும் ஊக்கத்தொகையாக மாதம் ஐந்தாயிரம் ரூபாயை அறிவித்திருக்கின்றோம். அதையும் விரைவில் இந்த மாதம் அக்டோபர் அடுத்த மாதம் அக்டோபரில் அதை செயல்படுத்த இருக்கின்றோம். அறிவிப்பு தந்தாகிவிட்டது. அதேபோல் மொட்டை போடுபவர்களுக்கும் சில இடங்களில் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என்று இருந்தது. அது ஒரு சீராக ஒரு மொட்டை அடித்தால் அவர்களுக்கு முப்பது ரூபாய் என்று திருக்கோயிலிருந்து பணத்தை தந்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் தமிழகத்திலே இருக்கின்ற பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒருகால பூஜை திட்டத்தின் கீழ் இருக்கின்ற அந்த திருக்கோயில்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை என்று பணியாற்றுபவர்கள் அர்ச்சகர்களுக்கு வழங்குவோம் என்று அறிவித்திருந்தோம். அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றார். அந்த வகையிலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஐந்து அறிவிப்புகளை இதுவரையில் பூர்த்தி செய்திருக்கின்றோம்.
சார், லயோலா கல்லூரி அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து கோவில் நிலம் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் பரப்பப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை தன்மை இருக்கு சார்?
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஜாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்ட ஆட்சி. அதேபோல் இன்னார் வேண்டியவர் இன்னார் வேண்டாதவர் என்பது இல்லை. இது சட்டத்தின் ஆட்சி. நிச்சயமாக லயோலா கல்லூரி அமைந்திருக்கின்ற இடம் எந்த கோயிலுக்கு சொந்தமானது என்று இதுவரையில் தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் இப்படிப்பட்ட நிறைய முகநூல்களில் அந்த செய்தி வந்தவுடன் துறை சார்ந்த செயலாளரும் ஆணையாளரும் நானும் அந்த பகுதியிலே பொறுப்பேற்றிருக்கின்ற இணை ஆணையாளரும் ஆய்வு கொண்டு கோப்புகளை பார்த்தோம். எந்த விதமான ஆக்கிரமிப்பும் அதில் இல்லை. திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் அதில் இடம்பெறவில்லை என்றுதான் எங்களுடைய கோப்புகளில் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவன் கோயிலுக்கு சொந்தமானதுன்னு போறாங்க, ஆனா எந்த கோயில்னு யாருமே போட மாட்டேங்கிறாங்க.
இல்லை, அப்படி போ சிவன் கோயிலுக்கு சொந்தமானது என்றாலும் கூட நாங்கள் கோப்புகளை பார்த்த அளவில், அதேபோல் நாங்கள் வருவாய்த்துறையிடம் அணுகிய போது அந்த இடம் நிச்சயமாக திருக்கோயிலுக்கு சொந்தமானது இல்லை என்றுதான் எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றன.
சார், இந்த கிஷ்கிந்தா நில விவகாரம் கோயிலோட இடம் பத்தி அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றீங்க, என்ன
ரோ ரோஜா ராஜா சொன்னார், அதுவா அவர் கேட்டார், அதுதானுங்க. ஆமாம், அந்த கிஷ்கிந்தா இடத்தை பொறுத்தளவில் இந்த பிரச்சனை வந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசினார். அது குறித்து நாங்களும் எங்கள் துறை சார்ந்த விளக்கத்தை கேட்டிருந்தோம். அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அது ஒரு ஜமீன்தாரால் நம்முடைய அருள்மிகு காசி விஸ்வநாதர் மற்றும் வேணுகோபாலசாமி திருக்கோயிலுக்கு வேண்டிய கால ஒரு கால பூஜை அல்லது பூஜைகளுக்கு உண்டான பயன்பாட்டிற்காக அந்த இடத்தை அந்த காலத்தில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது கிட்டத்தட்ட பார்த்தால் அது எழுதி வைக்கப்பட்ட நாள் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு சட்டத்தின்படி அந்த இடத்தினுடைய ஆய்வை மேற்கொண்ட போது ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நடைமுறைக்கு வந்தது. நாங்கள் அது குறித்து எங்களுடைய இடம் என்று வருவாய்த்துறையிடம் நாங்கள் கோரிக்கை வைத்த போது அதற்குண்டான ஆவணங்களை சரியாக சமர்ப்பிக்கவில்லை என்று தள்ளுபடி செய்துவிட்டார்கள். தொடர் நடவடிக்கையாக நாங்கள் மேற்கொண்டதின் பயனாக கடந்த இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபது வரை இது நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. இது குறித்து திருக்கோயிலின் சார்பிலே மேலும் நாங்கள் மேல்முறையீடு வருவாய்த்துறையிடம் நாங்கள் மேல்முறையீடு செய்தபோது வருவாய்த்துறை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சுமார் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இது அனாதீனம் என்று எங்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்து எங்களுடைய மேல்மூட்டு ம மே மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் வருவாய்த்துறை எங்களுடைய இடமில்லை என்று சொன்னதற்கு பிறகும் கூட மறுபடியும் அது குறித்து சட்ட வல்லுநருடன் கலந்து ஆலோசித்து இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த இடம் கோயிலுக்கு உண்டானது என்பதை மேல்முறையீடு செய்ய உள்ளோம். ஆகவே ஆக்கிரமிப்பிலே இருக்கின்ற எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடம் திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்றால் தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்த இந்து சமய அறநிலையத்துறை தயாராக இருக்கின்றது.
சார், கிஷ்கிந்தா நிர்வாகத்திலிருந்து எம்டி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தார் சார். அவர் என்ன சொல்றாருன்னா, அரசு சொல்லக்கூடிய இடத்துக்கும் எங்க இடம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கும் இருபது கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் இருக்கு. இது கோவில் நிலமும் கிடையாது, எந்த நிலமும் இல்லை. எங்ககிட்ட தேவையான அளவுக்கு ஆதாரங்கள் இருக்கு. நாங்க வந்து நூத்தி பன்னிரெண்டு ஏக்கர் வந்து மக்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், ஆவணங்கள் இருக்கு, அரசு கேட்டா கொடுக்க தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இதில் உண்மை நிலை என்னவென்றால், சுமார் ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் நாலு நாலாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு அதில் வந்து உயில் சாசன எண் நூற்றி முப்பது. அந்த உயில் சாசன எண்படி இந்த இடத்தை திருக்கோயிலுடைய இந்த இரண்டு மேற்சொன்ன இந்த இரண்டு திருக்கோயிலுடைய பூஜைகளுக்கு பயன்படுத்துவதற்காக இந்த இடம் உயில் சாசனம் எழுதப்பட்டது உண்மை. அதன் பிறகு அதற்குண்டான தஸ்தாவேஜுகள், அதற்குண்டான ஆவணங்கள் யாரிடத்திலும் முறையாக இல்லை. அதன் பிறகு காலப்போக்கிலே அந்த இடமானது மெட்ராஸ் ஸ்டேட் ஒழிப்பு அந்த சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அப்படி மெட்ராஸ் ஸ்டேட் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அந்த இடம் திருக்கோயில் வசம் இல்லை என்று ஆவணங்கள் கூறுகின்றன. இருந்தாலும் தொடர் முயற்சியாக வருவாய்த்துறையினரோடு இந்த இடம் திருக்கோயிலுக்கு சொந்தமானது, பட்டாமாற்றம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வருகிறோம். எது எப்படி இருந்தாலும் ஆரம்பத்திலே இந்த இடமானது திருக்கோயிலுக்குத்தான் அன்றைய ஜமீன்தார்கள் உயிலில் வைத்திருக்கின்றார்கள். அதற்கு போதிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறவில்லை. சுமார் இந்த ஆவணங்களை கணக்கிட்டு பார்த்தால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு என்றால் நீங்களே கணக்கிட்டு பாருங்கள், சுமார் இருநூறு ஆண்டுகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி வைக்கப்பட்ட சாசனம். இருந்தாலும் இந்த இடம் திருக்கோயிலுக்கு சொந்தம் என்பதை இறுதி வரையில் நாங்கள் சட்ட போராட்டம் நடத்துவோம். இது இன்றைக்கு ஆரம்பித்து நாளைக்கே முடிகின்ற விஷயம் இல்லை. ஒரு சிலர் ஏதோ பேசினோம், கூடினோம், கலைந்தோம் என்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீக்க முடியுமா என்பார்கள். தொடர்ந்து இந்த இடம் திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வருவாய்த்துறையினரோடும் நீதிமன்றத்தின் வாயிலாகவும் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த இடத்தை திருக்கோயிலுக்கு சொந்தமாக்கின்ற முயற்சியில் இந்து சமய அறநிலையத்துறை ஈடுபடும்.
சார், கிஷ்கிந்தா மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் இருக்கு சார். அதுல எத்தனை ஏக்கர் நம்ம கோயில் நிலம் அப்படின்னு வருது சார்.
நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் கொண்ட இடமும் அந்த சாசனத்தின்படி திருக்கோயிலுக்குத்தான் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் இடமும் இந்து சமய அறநிலையத்துறைக்குத்தான் சொந்தமானது. அது குறித்து விரைவாக ஏற்கனவே நடந்ததை விட இந்த வழக்கை இன்னும் விரைவுபடுத்தி வருவாய்த்துறை நீதிமன்றங்கள் மூலமாக இந்து சமய அறநிலையத்துறை மீட்டெடுக்க நிச்சயம் முயற்சிக்கும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் என்னவென்றால், இறை சொத்து இறைவனுக்கு. அந்த தாரக மந்திரத்தில் இந்த இடத்தை மீட்டெடுக்கின்ற பணியை நிச்சயம் மேற்கொள்வோம்.
சார், துறையின் கீழ் இருக்கக்கூடிய அந்த திருக்கோயில்கள் இருக்கக்கூடிய நகைகள் சரிபார்ப்பு பணிகள் எந்த அளவுல இருக்கு? அதே போல குடமுழுக்கு அந்த எந்தெந்த கோயில்ல பண்ண போற எண்ணிக்கை தயார் பண்ணிட்டீங்களா? அடுத்த ஆண்டுக்குள்ள எந்த அளவுக்கு எத்தனை கோயில்ல பண்ணலாம் இருக்கீங்க?
கடந்த நான்காம் தேதி நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம். சுமார் முன்னூறு கோயில்களுக்கு திருப்பணி செய்வதற்குண்டான உத்தரவை இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கோயில்களுடைய பணியை விரைவுபடுத்த உத்தரவிட்டிருக்கின்றோம். கொடுத்திருக்கின்ற இந்த முன்னூறு திருக்கோயிலுக்குண்டான திருப்பணிகளும் உடனடியாக அந்தந்த திருக்கோயிலில் என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று அங்கங்கு எஸ்டிமேட் தயார் தயார் செய்ய இன்றைக்கு துறை சார்ந்த கூட்டத்திலே வலியுறுத்தி இருக்கின்றோம். அனைவருமே ஒரு மாத காலத்திற்குள்ளாக அதற்குண்டான எஸ்டிமேட்டை தயார் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். வெகு விரைவில் அந்த முன்னூறு திருக்கோயில்களுக்கும் திருப்பணி தொடரும். அதோடு அல்லாமல் இன்றைக்கு கூட ஹைகோர்ட் கமிட்டியுடைய திருப்பணிகளுக்கு உண்டான ஒப்புதல் பெறுவதற்கான கூட்டம் இரண்டாவது மாடியிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. தொடர் முயற்சியாக எந்தெந்த கோயில்களெல்லாம் திருப்பணி வேண்டும் என்று எங்களுக்கு மனுக்கள் வருகின்றதோ அவையெல்லாம் உடனடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட துறையினுடைய இணை ஆணையாளர் கருத்துரு பெற்று நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் அது குறித்து பரிசீலித்து உத்தரவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எங்களை பொறுத்தளவு குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு கோயில்களாவது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக திருப்பணிகள் நடைபெறுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும், அந்த பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நகைகள் சரிபார்க்கின்ற பணி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக திருக்கோயிலுக்கு வரப்பெறுகின்ற காணிக்கையாக வருகின்ற நகைகளை முழுவதுமாக எந்த விதமான பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தாமல் அப்படியே கிடப்பிலே வைத்திருக்கின்றார்கள். அந்த நகைகளில் இனங்களை பிரித்து அந்தந்த திருக்கோயிலுக்கு அந்தந்த தெய்வத்திற்கு தேவைப்படுகின்ற நகைகளை தனியாக ஒதுக்கி வைத்து விடுகிறோம். பயன்பாடுக்கு இல்லாத நகைகளில் அரக்கு விலை உயர்ந்த கற்கள் இருந்தால் அந்த கற்களையும் தனியாக பிரித்து எடுக்கின்றோம். அப்படி பயன்பாட்டிலே இல்லாத அந்த நகைகளை கணக்கெடுத்து எடை போட்டு மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசினுடைய உருக்காலையிலே கொடுத்து அதை தங்க பிஸ்கட்டுகளாக மாற்றி அதை வைப்பு நிதியில் வைத்து அதில் வருகின்ற வட்டித் தொகையை அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். இதிலும் வெளிப்படைத்தன்மை என்று எங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை அதை மூன்று மண்டலங்களாக பிரித்திருக்கின்றோம். அந்த மூன்று மண்டலங்களுக்கு சென்னை ஒரு மண்டலமாக, சென்னைக்கு நம்முடைய நீதியரசர் மாண்புமிகு ராஜி அவர்களை சென்னை மண்டலத்திற்கு நியமித்திருக்கின்றோம். அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல் திருச்சி பகுதிக்கு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ரவிச்சந்திர பாபு அவர்கள் நியமித்திருக்கின்றோம். அதேபோல் மதுரைக்கு நீதிபதி செல்வி ஆர் மாலா அவர்களை நியமித்திருக்கின்றோம். இந்த மூன்று மண்டலமாக பிரித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று இதற்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அவர்களோடு கலந்து பேசி மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு துறை சார்ந்த குழுவையும் அதோடு இணைத்து இந்த நகைகளை பிரித்தெடுத்து அதை உருக்குகின்ற பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம். வெகு விரைவில் இந்த பணி துவங்கப்படும்.
சார், திருமாவளவன் இந்த சார்.
சார், கோயில்களில் காணாமல் போன சிலைகள் குறித்து, ஏன்னா பல்வேறு சிலைகள் வெளிநாட்டில் இருக்கு, அது எவ்வளவு மீட்கப்பட்டிருக்குது, அதுக்குண்டான நடவடிக்கை என்ன சார்?
வெளிநாட்டிலே இருக்கின்ற சிலைகளை பொறுத்தளவில் அரசு சார்ந்தும் அரசுக்கு வெளியிலேயும் இந்த சிலைகளை மீட்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்கின்றது. அரசு சார்ந்து மீட்கப்பட வேண்டிய சிலைகளை உடனடியாக மீட்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். பல மேலை நாடுகளில் இந்த சிலைகள் இருப்பதை இப்போது கண்டறியப்பட்டிருக்கின்றது, அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவைகளை மீட்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இது கொரோனா நோய் தொற்று காலம் என்பதால் அந்த பணியில் சற்று தோய்வு ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் எந்தெந்த நாட்டிற்கெல்லாம் விமான சேவைகள் விமான சேவைகளுக்கு தளர்வுகள் இருக்கின்றதோ அந்தந்த நாட்டிற்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சென்று அதற்குண்டான பணிகளை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு இது குறித்து மேல் நடவடிக்கைகளும் விரைவாக எடுக்கப்பட்டு வருகின்றன.